தொடர் மழை காரணமாக கேரள மாநிலம் வயநாடு மாவட்டம் முண்டக்கை மற்றும் சூரல்மலை ஆகிய இடங்களில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அதிகாலையில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவு காரணமாக அங்கு வாழ்ந்த மக்கள் பலர் மண்ணுக்கடியில் இடர்பாடுகளில் சிக்கி உயிரிழந்தனர். இடர்பாடுகளில் சிக்கி உயிரிழந்தவர்கள் உடல் தோண்டி எடுக்கப்பட்டது. மேலும் சிலரது உடல்கள் கிடைக்காமல் போனதால் காணாமல் போனவர்களுடைய உடல்களை தேடி எடுக்கும் பணி நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இப்பணிகளுக்காக கோவை மாவட்டம் தெற்கு மாவட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மருத்துவ அணி மற்றும் உடுமலை நகர தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மருத்துவ அணியினர் இணைந்து நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வயநாடு மாவட்டம் சூரல் மலைப்பகுதியில் காணாமல் போனவர்களுடைய உடல்களை தேடும் பணியில் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அன்று ஈடுபட்டனர். இச்சமூக பணியினை பல்வேறு அமைப்பினர் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வயநாடு மாவட்டம் சூரல் மலைப்பகுதியில் காணாமல் போனவர்களுடைய உடல்களை தேடும் பணியில் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அன்று ஈடுபட்டனர். இச்சமூக பணியினை பல்வேறு அமைப்பினர் பாராட்டி வருகின்றனர்.